Tamil சமூகத்துல ஒரு பெரும் பாய்ச்சலை நிகழ்த்திய காலம் அப்படின்னா அது நிச்சயமா 19ஆம் நூற்றாண்டை வந்து என்ன பண்ண முடியும்னா நம்மால வந்து குறிப்பிட முடியும். மிக திருத்தமான பதிப்புகளை தமிழ்ல முதன் முதல்ல கொண்டு வந்தவர் நாவலர். ஆறுமுக நாவலர் தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து அதை சரியாதான் செஞ்சிட்டார். எது சைவ சமயத்தோடு தொடர்புடையதா இருக்குதோ அதை எதையும் அவர் விட்டுவிடவில்லை. சைவ சமயத்தை வளர்ப்பதற்கான கருவியாக அவர் தமிழ் கல்வியை வந்து பயன்படுத்தி இருக்கிறார் அப்படின்றது நாம யாரும் சொல்ல வேண்டியதில்லை, அவரே வந்து சொல்றார். சைவத்தை முதன் முதல்ல ரொம்ப தீவிரமான ஒரு சமயமாக கட்டி எழுப்ப நினைத்து அதற்கான எல்லா காரியங்களையும் வெற்றிகரமாக செய்து முடித்தவர் ஆறுமுக நாவலர். கிறிஸ்தவ சமயத்துக்கு என்னென்ன கதைகள் எல்லாம் வழங்கப்பட்டிருந்ததோ சைவ சமயத்தினுடைய பெருக்கத்திற்கு இந்த கதைகள் ரொம்ப முக்கியமா தேவைப்படுது. எனவேதான் அவர் பெரிய புராணம், அதுக்கப்புறம் பெரிய புராணம் சூசனம்னு ஒண்ணு எழுதுறாரு. அதுக்கப்புறம் வந்து கந்த புராணம். முதன் முதல்ல ஒரு எளிய உரை அப்படின்ற பகுதி பாத்தீங்க அப்படின்னா ஆறுமுக நாவலரால வந்து தொடங்கப்படுது. சைவ சமயத்தை கட்டியெழுப்புவதற்காக அவர் ரொம்ப வந்து பாடுபட்டார். அது உண்மையிலேயே யாழ்ப்பாணத்தில் வெற்றியும் பெற்றது. பேராசிரியருடைய மணிவிழா, அதுக்கப்புறம் வந்து நல்லதம்பி சாருடைய மணிவிழா, இந்த ரெண்டும் சேர்ந்து பேசுறது எனக்கு ஒரு மகிழ்ச்சி. எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் இந்த ரோஜா முத்தையா லைப்ரரி. என்னுடைய எம்ஃபில் ஆய்வு உருவாகிறதுக்கு ரொம்ப முக்கியமான தரவுகள் எல்லாத்தையும் கொண்டு இருக்கிற ஒரு நூலகம். அது இப்ப வேற ஒரு இடத்துக்கு வந்திருக்கு. அதுலயே மீண்டும் ரெண்டாவது முறை பேசுறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சியா இருக்கு. நான் ஒரு 15ல இருந்து 20 நிமிஷத்துக்குள்ளார என்னுடைய வந்து பேச்சை முடிச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யறேன். ஆறுமுக நாவலர் உருவாக்கிய பதிப்பு முறைகள் அப்படின்னுட்டு அவருடைய பதிப்புகள் பற்றி நிறைய ஆய்வுகள் ஏற்கனவே வந்திருக்கு. அதை மதிப்பீடு செய்வது போலவும் அதை விமர்சிப்பது போலவும் நிறைய கருத்துக்கள் வந்து நமக்கு வந்து வந்திருக்கு. அதனால என்னுடைய தலைப்பை ஆறுமுக நாவலர் உருவாக்கிய பதிப்பு செயல்பாடுகள் அப்படின்னுட்டு என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஒரு சின்ன மாற்றத்துக்கு வந்து உள்ளாக்கிக்கிறேன். ஏன் அப்படின்னா அவருடைய அந்த பதிப்பு செயல்பாடுகள் தொடர் சங்கிலி போல வந்து அமைந்திருக்கக்கூடியது. அதுல இருந்து அவர் கட்டியெழுப்ப விரும்பிய சைவம் அப்படின்றது நமக்கு ரொம்ப முக்கியமானதா இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி எங்கள் ஊரினுடைய சிவன் கோவிலில பெரிய புராணம் வந்து சாயங்காலம் வந்து படிப்பதை ஒரு வழக்கமா வந்து கொண்டிருக்கார். இப்பதான் எழும்பி கொண்டிருக்கிற ஒரு கோவில். ஆனா அதோடைய பிரம்மாண்டத்தை பார்த்தாலே நமக்கு வந்து பெரிய வந்து அதிர்ச்சியா இருக்கும். எப்படி இவ்வளவு வந்து நிதி உதவிகள் இந்த கோவிலுக்கு கிடைக்குது அப்படின்னு நினைக்கிறது உண்டு. அப்போ அவர் பண்ணும்போது என்ன பண்றாரு அப்படின்னா வந்து ஒரு நாயன்மாருடைய கதையை சொல்லும் பொழுது பூக்களை எப்படி பறிக்க வேண்டும் அப்படின்னுட்டு என்ன பண்றாரு அப்படின்னா அவர் வந்து ஒண்ணு சொன்னார். உடனே எனக்கு ரொம்ப ஆர்வம் ஆயிடுச்சு. ஏன்னா 11 வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த ஒரு புத்தகத்தை படிச்சிருக்கிறேன். அப்போ உடனே அவர் என்ன பண்றாருன்னா புட்ப விதி அப்படின்ற ஒரு நூலை சொல்லிட்டு அப்போ நம்ம சைவ சமயிகள், நம்ம சிவனை வந்து வழிபடக்கூடியவர்கள் ஏனோ தானோன்னெல்லாம் சிவனை வந்து வழிபட்டு விட முடியாது. அப்போ ஒவ்வொன்னுத்துக்கும் வந்து ஒரு விதி இருக்குது. அந்த விதிப்படிதான் நாம என்ன பண்ணணும் அப்படின்னா சிவனை வந்து அணுக வேண்டும் அப்படின்னுட்டு வந்து சொல்லிட்டு இந்த கருத்தை வந்து சொல்றார். நகம் வந்து படாம விரலினுடைய சதையால வந்து பூவை வந்து பறிக்கணும். எவ்வளவு உங்களுக்கு பிடித்த பூவா இருந்தாலும் அந்த புட்ப விதியில சொன்ன பூக்களை தான் வந்து சிவபெருமானுக்கு வந்து வைக்கணும் அப்படின்னு அந்த நூல் வந்து சொல்லுது. ஆனாலும் அன்பின் காரணமா கல்லை எறிந்தால் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் சிவபெருமான் அப்படின்னு அவரு ரொம்ப விரிவா அதை பத்தி வந்து சிலாகித்து வந்து பேசிட்டு போயிட்டு இருந்தார். அப்போ இந்த புட்ப விதி அப்படின்ற நூலு எவ்வளவு காலம் கழிச்சு இன்னைக்கும் வந்து நமக்கு வந்து பேசு பொருளா இருக்கு அப்படின்றத பார்க்கும்போது பேரரசு அரசு அவர்கள் ஒரு இடத்துல வந்து கொட்டேட் பண்ணியிருப்பாங்க. என்ன அப்படின்னா வந்து சமயம் அப்படின்ற பழம் சரக்கு புற்றீசல் போல வந்து அச்சு ஊடகத்தை வந்து வியாபித்து கொண்டது அப்படின்னுட்டு என்ன பண்ணியிருப்பாருன்னா 19ஆம் நூற்றாண்டினுடைய அந்த மரபை பத்தி சொல்லும் பொழுது கொட்டேட் பண்ணியிருப்பாங்க. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சமய மரபுகள் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து புலனம் வந்துருச்சு, நமக்கு முகநூல் வந்துருச்சு, இன்னும் அடுத்தடுத்து வந்தது அப்படின்னாலும் அந்த புலனங்களையும் அந்த வந்திருக்கக்கூடிய ஊடகங்களையும் கூட சமயம் என்ன பண்ணுது அப்படின்னா தனக்கு உரியதாக என்ன பண்ணுது அப்படின்னா மாற்றிக்கொள்கிறது. இதுக்கும் ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் வந்து சொல்லிட்டு நான் வந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன். என்னிடம் புலனத்துல ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, அவங்க ரொம்ப பக்தி மார்க்கத்துல இருக்கக்கூடியவங்க. இறைவனுக்கு வைத்த பூக்களை என்ன செய்யலாம் அப்படின்னுட்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஏன்னா tamil ஆசிரியர்களா இருக்கிறவங்களுக்கான இருக்கக்கூடிய ஒரு இடர்பாடு இது. எல்லாத்துக்கும் விளக்கங்கள் tamil ஆசிரியர்கள் கிட்ட கேட்கப்படும். அப்போ என்ன பண்றது அப்படின்னா நான் 2-3 இடத்துல தேடிட்டு இப்ப என்னென்னலாம் பண்றாங்கன்னா அதை சாம்பிராணியாக மாற்றுகிறார்கள், அதை வந்து செடிகளுக்கு உரமாக இடுகிறார்கள் அப்படின்னுட்டு 4-5 கருத்துக்களை எல்லாம் சொல்லிவிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா எங்கள் வீட்டில் செய்வது போல தொடப்பத்தால் பெருக்கி தள்ளி விடலாமா அப்படின்ட்டு போட்டிருந்தேன். அவங்க ரொம்ப வந்து என்ன பண்ணாங்கன்னா என்னிடம் கோபித்துக் கொண்டார்கள். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஒரு நிலைமையில நாம எல்லாரும் உண்மையிலேயே அந்த சிவபூசை விதிகளோ அல்லது வந்து பத்ததி நூல்கள், அதை வந்து பத்ததி நூல்கள் அப்படின்னு சொல்றாங்க, சிறு நூல்களா வெளிவருது. அந்த பத்ததி நூல்கள்ல இருக்கிற மாதிரிதான் நம்ம இறைவனை வழிபடணும் அப்படின்னா காலையிலிருந்து இரவு வரைக்கும் இறைவனை வழிபடுவதை மட்டும்தான் செய்ய வேண்டும். ஒரு உழைக்கக்கூடிய மக்கள் எல்லாம் எவ்வாறு இப்படி வந்து செயல்படுவார்கள் அப்படின்ற எண்ணம் வந்து எனக்கு பல நேரங்களில் வந்து தோன்றியது உண்டு. அப்போ எந்த சமூகம் முதன் முதலாக பொருளாதார ரீதியாகவும் கல்வியின் ரீதியாகவும் வளர்ந்து வருகிறதோ தங்களுடைய மேட்டிமைத்தனத்தை தங்களுடைய அந்த வசதியின் அறைகளிலிருந்து தான் அவங்க வந்து தொடங்குறாங்க அப்படின்றத நம்ம இன்னைக்கு கண்கூட பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. இது 19ஆம் நூற்றாண்டில் tamil சமூகத்தில் நடந்தது அப்படின்றதுதான் உண்மை. 19ஆம் நூற்றாண்டுல அச்சு என்பது பொதுவாகுது, பரவலாகுது, ஐரோப்பியருடைய கல்வி முறை பெருக்கம் ஏற்படுது, இதனுடைய உடனிகழ்வா இதழ் பரவல் அப்படின்றது ஏற்படுது.
அதுக்கப்புறம் இதனுடைய ஒரு கடைசி கட்டமா என்ன நடக்குதுன்னா, சமூகத்தில் கல்வி அறிவு பெற்றவர்கள், அதாவது எழுத படிக்க தெரிந்தவர்கள் அப்படின்ற ஒரு கூட்டம் என்ன பண்ணுது அப்படின்னா வந்து உருவாகுது. அப்போ இவங்களுக்கெல்லாம் என்னென்ன நடைபெறுகிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது, இதோடைய உடன் நிகழ்வாகவே அச்சுக்கூட பரவல், அதுக்கப்புறம் வந்து நூல் வந்து பதிப்புகள் வந்து அதிகமா பெறுது. அது பழந்தமிழ் இலக்கியங்களா இருக்கலாம், அல்லது வந்து பாத்தீங்க அப்படின்னா புதிதாக எழுதப்படக்கூடிய புராணங்களா இருக்கலாம், அல்லது பாத்தீங்க அப்படின்னா வந்து சமய நீதிகளை விளக்கக்கூடியதா இருக்கலாம், அல்லது பாட நூல்களா இருக்கலாம், இலக்கண நூல்களா இருக்கலாம், உரைநடையில இப்படி நிறைய விதங்கள்ல வந்து இந்த நூல் பெருக்கம் வந்து ஏற்படுது. துண்டு அறிக்கைகள் நிறைய வந்து உருவாக தொடங்குது. இன்னைக்கு வரைக்கும் கூட துண்டு அறிக்கைகள் உண்டு. நம்ம அதை சாதாரணமா கடந்து போயிட முடியாது. ஒரு நம்ம வந்து நடைப்பயிற்சி மேற்கொள்றோம் அப்படின்னா டக்குன்னு எடுத்துட்டு வந்து உலகில் கொசுக்களின் தொல்லை ஒழிக்க என்ன அப்படின்னு கொடுப்பாங்க. அந்த துண்டு அறிக்கையினுடைய படிக்க ஆரம்பிச்சோம், தலைப்பு வந்து ஏதோ ஒரு சுவாரஸ்யத்துல படிக்க ஆரம்பிச்சோம்னா கடைசியா அது போய் எங்க முடியும் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவுல போய் வந்து முடியும் அந்த துண்டு அறிக்கை. தலைப்புக்கும் நமக்கு இன்னைக்கு இருக்கிற அந்த ஊடகம், ஆன்லைன் ஊடகம் எப்படியோ அதே மாதிரிதான் இங்கு நடப்பதை பாருங்கள் இந்த கூத்தை அப்படின்னுவாங்க. அங்க கடைசியில ஒண்ணுமே இருக்காது. திடீர்னு அரசு ஊழியர்களுக்கு ஜாக்பாட்டுன்னுவாங்க, அங்க ஒண்ணும் இருக்காது உண்மையிலே. அப்ப அந்த தலைப்புக்கும் அதனுடைய செய்திகளுக்குமே வந்து தொடர்பு இருக்காது இல்லையா? அது இன்னைக்கும் துண்டறிக்கைகள் வந்து பயங்கர வந்து ஒரு இம்பாக்டை நம்ம கிட்ட ஏற்படுத்துது. அதுக்கு ஆசிரியர் தேவையில்லை, அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வரலாறுகள் எதுவும் தேவைப்படாது. ஆனா பரவல்ல இருந்துகிட்டே இருக்கும். அது அச்சு பண்பாட்டுல ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இதழ்கள் பெருகுது, பாட நூல்கள் எழுதப்படுது அப்படின்னு தொடர்ச்சியா நடைபெற்று கொண்டே இருக்குது. தமிழ் சமூகத்துல ஒரு பெரும் பாய்ச்சலை நிகழ்த்திய காலம் அப்படின்னா அது நிச்சயமா 19ஆம் நூற்றாண்டை வந்து என்ன பண்ண முடியும்னா நம்மால வந்து குறிப்பிட முடியும். மேற்சொன்ன காரணங்கள் தான் அதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம். தமிழகத்துல இவையெல்லாம் என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்தியதோ அல்லது என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தியதோ அதே அப்படியே இலங்கையிலும் என்ன பண்ணுது அப்படின்னா நடக்க தொடங்குகிறது. இதனுடைய பிரதியாக அங்க இருக்கு. ஆனா இதுல இருந்து கொஞ்சம் மாற்றங்கள் அங்க நிறைய வந்து நிகழவும் தொடங்குது. அது ரெண்டுத்தையுமே நாம என்ன பண்ணலாம்னா ஆறுமுக நாவலருடைய பதிப்பு செயல்பாடுகளும் அதனோடு இணைந்த பிற செயல்பாடுகளாலும் நம்மால மதிப்பிடவும் தெரிந்து கொள்ள முடியும், அதுக்கப்புறம் மதிப்பிடவும் முடியும். இந்த ரெண்டுமே வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பல்வேறு கிறிஸ்தவ மிஷனரிகள் தம் சமய பரப்புல இலங்கையில மேற்கொண்ட பொழுது அவற்றின் அங்கங்களா கல்வி நிறுவனங்களை அமைச்சிருக்கிறாங்க, அச்சுக்கூடங்களை நிறுவி இருக்கிறாங்க, நூல் நிலையங்களை நிறுவுறாங்க, பிரசங்கங்களை செய்யறாங்க. ஏன் இந்த நாலுத்தையும் நாம வந்து கோட் பண்ணி சொல்லணும் அப்படின்னா வந்து ஆறுமுக நாவலர் யாழ்ப்பாணத்துல 1822ஆம் ஆண்டு பிறக்கிறாரு. அதுல இருந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய ஒரு 26வது வயது, அதாவது கிட்டத்தட்ட நல்ல ஒரு இளமை காலத்துல பாத்தீங்க அப்படின்னா மரபான திண்ணைப்பள்ளி கல்வி முறை, நல்ல சைவ அனுஷ்டானங்களை என்ன பண்றாரு அப்படின்னா வந்து கற்றுக்கொள்கிறார். பிறகு வந்து கிறிஸ்தவ பாதிரிமார்களுடைய மிஷன் பள்ளியில என்ன பண்றாரு அப்படின்னா படிக்கிறார். ஆசிரியர் பணி வந்து கிடைக்குது. பைபிளை வந்து பிழை திருத்தம் செய்யக்கூடிய ஒரு பணி, பீட்டர் பெர்சிவல் பாதிரியாரோடு இணைந்து பிழை திருத்தம் செய்யக்கூடிய ஒரு பணி வந்து கிடைக்குது. பிறகு என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய நாட்டுல இருக்கிற, அதாவது யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய அந்த சைவர்களுடைய நிலைமையை பாக்குறார். அவரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா வந்து tamil பேசக்கூடியவர்கள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா சைவர்கள் அப்படின்னுட்டு என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு முடிவுக்கு வந்து வரார். அதை தன்னுடைய நூல்கள்ல பல இடங்கள்ல என்ன பண்றாருன்னா குறிப்பிடுறார். யாழ்ப்பாண சமய நிலையில ரொம்ப தெளிவா வந்து சொல்றார். யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய சைவ சமயங்கள் அப்படின்னுட்டு என்ன பண்றாரு அப்படின்னா குறிப்பிடுறார். அதுல இருந்து வந்து தொடங்கும் பொழுது எப்படி கிறிஸ்தவ ஒரு மிஷனரியோடு தொடர்புடைய அதுல இருந்து கல்வி கற்று அந்த அச்சுக்களை எல்லாம் வந்து பயன்படுத்தி இருந்த ஆறுமுக நாவலர் அதை அப்படியே சைவம் சார்ந்து தனக்குள்ள என்ன பண்றார் அப்படின்னா வந்து உள்வாங்குறார். கிறிஸ்தவ சமயம் தன்னை வந்து பரப்பிக் கொள்வதற்கு என்னென்ன முயற்சிகள் அங்க நடந்ததோ அப்படியே சைவ சமயத்தை கட்டி எழுப்பக்கூடிய வேலையை ஆறுமுக நாவலர் வந்து செய்ய தொடங்குறார். யாழ்ப்பாண சமய நிலையில இப்படி குறிப்பிடுறாரு: பாதிரியார்கள் பள்ளிக்கூடங்களை தயாரித்து இக்காலத்திலே சீவனத்துக்கு பெரும்பாலும் வேண்டும் பாஷையாகிய இங்கிலீஷை பரப்பிப்பாராயினார்கள், படிப்பிப்பாராயினார்கள். பாதிரியார்களுடைய பள்ளிக்கூடத்தின் இளமை பருவத்திலே கற்க புகுந்தவர்கள் அநேகர் சைவ சமயத்து உண்மையை அறியாமையினாலே கிறிஸ்தவ மதத்தில் பிரவேசித்து விட்டார்கள் அப்படின்னு என்ன பண்றாரு அப்படின்னா வந்து எழுதுறார். பள்ளி அதனுடைய உடனிகழ்வா என்ன பண்ணிடுறார் அப்படின்னா வந்து தானே வந்து பள்ளிக்கூடங்களை நிறுவுதல். அங்கேயும் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா பள்ளிக்கூடங்களை வந்து அவர் வந்து எழுதுறார். அந்த பாடநூல்னா என்ன, அது ஒரு பாடநூல் தானே அப்படின்னு சாதாரணமா கடந்துட முடியாது. ஒரு 3 பாடநூல்களை அவர் எழுதுறார். 4ன்னு சொல்றாங்க, ஆனா 3 தான் அவர் எழுதுனது. ஒண்ணு வந்து பொன்னம்பலம் பிள்ளையால எழுதி சேர்க்கப்பட்டது அப்படின்னுட்டு தான் வந்து ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அந்த 3 பாடநூல்களும் இப்போ வந்து எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம், சொற்கள் சொல்றோம்னா ஈரெழுத்து சொற்கள், 3 எழுத்து சொற்கள், 4 எழுத்து சொற்கள் அப்படின்னு கொடுக்குற இடத்துல அவர் உதாரணமா தரக்கூடிய சொற்கள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா சைவ சமயத்து அனுஷ்டானங்களையும் சைவ சமயத்தினுடைய பெயர்களையும் மாணவர்களுக்கு பழக்கப்படுத்தும் நோக்கத்துல கொஞ்சம் கொஞ்சமா படிநிலை வளர்ச்சியில அழகா அமைக்கப்பட்டிருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடியும். அப்ப அதையெல்லாம் படிச்சுக்கிட்டே வரவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அடுத்து சைவ வினாவிடைய படிக்க தொடங்குறாங்க அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு ரொம்ப எளிதாக அந்த மொழி நடையும் அதுல இருக்கக்கூடிய வார்த்தைகளும் புரிய தொடங்கிவிடும். இது அவரே சொல்றார். என்னன்னா இந்த சைவ வினாவிடை அவர் எப்படி படிக்கணும்ன்றத tamil கல்வி அப்படின்ற தலைப்புல என்ன பண்றாரு அப்படின்னா எழுதுறார். அதுல சொல்றாரு, முதலில் பால பாடங்களை படித்துக் கொண்டும், பிறகு இலக்கண வினாவிடைகளை படித்துக் கொண்டும், பிறகு வந்து பார்த்தோம்னா சைவ வினாவிடைகளை படிப்ப கடவார்களாக அப்படின்னு என்ன பண்றாருன்னா அந்த படிநிலைகளை அழகா எழுதிட்டு போறத நம்மளால வந்து பார்க்க முடியுது. இப்போ நாவலருடைய இம்முயற்சி அவருடைய முதன்மையான 3 செயல்பாடுகள் மூலம் வந்து நிறைவேற தொடங்கியதுன்னு நம்மால சொல்ல முடியும். பாடசாலைகள் நிறுவுதல், அச்சுக்கூடங்களை நிறுவுதல், பிரசங்கம் செய்தல் அப்படின்றது. இந்த பிரசங்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம இன்னைக்கு சாதாரணமா நினைச்சுப்போம் பிரசங்கம் என்ன பண்ணிட போகுது அப்படின்னுட்டு.
இன்னைக்கு ஒரு 108 வைணவ தலங்களை பத்தி பேசக்கூடியவங்களும் அல்லது சிவ புராணங்களை சொல்லக்கூடியவங்களும் கூட என்ன பண்ணுவாங்கன்னா, நாளைக்கு நடக்க போற எலெக்ஷனுக்கு நீங்க யாருக்கு ஓட்டு போடணும்ன்றதை அங்க பரப்புவாங்க. அங்க ரொம்ப சாதாரணமா வந்து சொல்லுவாங்க. அதை நம்மளால வந்து பார்க்க முடியும். அது இறைவனுக்கு பிடித்த மலர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. உடனே ஜனகோஷம் தாமரை அப்படின்னு சொல்லும். இறைவனுக்கு பூவே கிடைக்கலன்னா எதை கொண்டு பூஜிக்கணும் அப்படின்னுவாங்க, இலையை கொண்டு பூஜிக்கணும் அப்படின்னுவாங்க. இறைவனுக்கு பிடித்த பழம் என்ன அப்படின்னு கேட்ட உடனே மாம்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம அப்போ நாம நினைப்போம், ஏன்பா அவங்க வந்து அவங்களுடைய சமய கருத்தை எடுத்து சொல்றாங்க, நீங்க ஏன் எல்லாத்தையும் அரசியலா பாக்குறீங்க அப்படின்னா, நீண்ட காலமாக எல்லாவற்றிலும் அரசியல் தெளிவோடு ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் இருப்பதையும் நாம அதை கேள்விக்கு உட்படுத்தும் போது ஏன் இதுல நீ கேள்வி கேட்கிற அப்படின்றதையும் நம்மளால சாதாரணமா என்ன பண்ண முடியுது, கேட்க முடியுது. அந்த விதத்துல இந்த பிரசங்கத்தை ஆறுமுக நாவலர் தன்னுடைய மிக முக்கியமான ஒரு சைவ பரப்பலுக்கான ஆயுதமாக வந்து கையில எடுக்கிறார். கோவில்கள்ல புராண படனங்களுக்கான விதிகளை அமைக்கிறார். சைவ வினாவிடைகள்ல புராண படனங்கள் எப்படி செய்யப்பட வேண்டும்னு சொல்றார். அதற்காகவே நூல்களை என்ன பண்றார் அப்படின்னா வந்து உரைநடையில எழுதுறார். இது ரொம்ப முக்கியமானது. தான் பதிப்பித்த நூல்களையே உரைநடையாக்கியும் தான் பதிப்பித்த நூல்களில் இருக்கக்கூடிய கருத்துக்களையே தன்னுடைய வாதங்களுக்கு பிரமாணங்களாக, இப்ப ஏதாவது ஒண்ணு சொல்றோம் அப்படின்னா அது வந்து சிவ தர்மோத்தரத்துல சொல்லியிருக்கு, சைவ சமய நெறியில சொல்லியிருக்கு அப்படின்னு என்ன பண்ணணும்னா நூல்கள் பெயரை குறிப்பிடணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு வந்து கருத்துக்களை சொல்றாங்க பாத்தீங்கன்னா, குடியரசு ஏட்டிலே இந்த இடத்திலே பெரியார் இப்படி சொல்லிட்டாருன்னு அப்படி தூக்கி கெடாசிட்டு என்ன பண்றாங்கன்னா போறாங்க. ஆனா அப்படி கிடையாது. அந்த இடத்துல வந்து ஆறுமுக நாவலர் ரொம்ப தெளிவா என்ன பண்றாரு, நூற்பெயர்கள், பாடல்கள் அதையெல்லாம் குறிப்பிட்டு பிரமாணங்களை உருவாக்குறார். அப்ப அந்த பிரமாணங்களுக்கு உரிய நூல்களை தான் அவர் தொடர்ந்து என்ன பண்றாரு அப்படின்னா பதிப்பிக்கின்றார். அதற்கே புத்துரைகள் எழுத தொடங்குறாரு, அதையே உரைநடையாக மாத்துறாரு. அந்த கருத்துக்களினுடைய பிழிவாக சிறு சிறு நூல்களை என்ன பண்றாரு அப்படின்னா வந்து உருவாக்குகிறார் அப்படின்னு அவருடைய பதிப்பு செயல்பாட்டை நம்மால வந்து தொடர்ந்து வந்து பார்க்க முடியுது. கந்தபுராணத்தினுடைய படலங்களை பத்தி அவர் பேசுறாரு. அதை வந்து பிரசங்கம் செய்து அதை சஞ்சிகைகளாக வெளியிடுதல் அப்படி. சஞ்சிகைகள்னா ஒரு 6 பக்கம் 8 பக்கம் அப்படின்னு என்ன பண்றதுன்னா சிறு சிறு வெளியீடுகளாக வெளியிடுவது அப்படின்ற முறையில அந்த பிரசங்கத்தை என்ன பண்றாரு அப்படின்னா வந்து அமைத்துக் கொள்கிறார். சைவ சமயத்தை வளர்ப்பதற்கான கருவியாக அவர் தமிழ் கல்வியை வந்து பயன்படுத்தி இருக்கிறார் அப்படின்றது நாம யாரும் சொல்ல வேண்டியதில்லை, அவரே வந்து சொல்றார். இனி சைவ சமயத்தை வளர்ப்பதற்கு முதன்மை கருவியாகிய தமிழ் கல்வியை பயிற்பித்தல் வேண்டும் அப்படின்னு தமிழ் புலமை அப்படின்ற கட்டுரையில என்ன பண்றார் அப்படின்னா வந்து குறிப்பிடுறார். எல்லா இடங்கள்லயுமே அவரை பொறுத்த வரைக்கும் சைவ சமயம் தான் தமிழ், தமிழ் தான் சைவ சமயம் அப்படின்றதுல இருந்து மாற்று கருத்துக்கள் எதுவும் அவருக்கு எந்த காலத்திலையும் இருந்தது கிடையாது. அப்படி 19ஆம் நூற்றாண்டினுடைய நடுவுல இருந்து 20ஆம் நூற்றாண்டினுடைய ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வந்து ஆய்வு செய்யக்கூடியவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, தீவிர தன்மையோடு இயங்கியவர்கள், அதாவது கிட்டத்தட்ட தீவிரவாத தன்மையோடு சைவத்தை அணுகியவர்கள், ஒரு மிதவாத போக்குல இதை நீங்க ஏத்துக்கலாம், இதை நீங்க ஏத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. மறுமலர்ச்சியோடு அணுகியவர்கள் அப்படின்னுட்டு, அதாவது சீர்திருத்தத்தை ஏற்படுத்தணும் சைவ சமயத்துல அப்படின்னு இந்த மூன்று நிலைகள்ல பிரித்துக் கொள்கிறார்கள் அப்படின்னா, சைவத்தை முதன் முதல்ல ரொம்ப தீவிரமான ஒரு சமயமாக கட்டி எழுப்ப நினைத்து அதற்கான எல்லா காரியங்களையும் வெற்றிகரமாக செய்து முடித்தவர் ஆறுமுக நாவலர் அப்படின்னு நம்மால நிச்சயமாக உறுதியா வந்து சொல்ல முடியும் அப்படின்றதுதான். ஆறுமுக நாவலருடைய பதிப்பு. ஆறுமுக நாவலருடைய பதிப்பு வந்து அவருடைய காலத்துல மிக முக்கியமானது. அவருக்கு பிறகான காலத்திலையும் கூட நாவலர் பதிப்பு போல பிற பதிப்புகள் எல்லாம் வரணும் அப்படின்னு நினைச்சாங்க. அந்த அளவுக்கு அதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிரதிய அல்லது ஒரு நூலை எப்படி வந்து எளிதாக அணுவது, எப்படி வந்து அது வந்து உண்மைத்தன்மையோடு இருப்பது அப்படின்ற இந்த ரெண்டுத்துக்கும் வந்து நாவலருடைய பதிப்பு ரொம்ப முக்கியமான ஒரு காரணியா இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதே சமகாலத்துல நிறைய பேர் பதிப்புகளை வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு ஐரோப்பிய முறையை வந்து உள்வாங்கி, அதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்ப வந்து குறியீடுகளை அதற்குரிய இடத்துல வந்து இடுவது, அதுக்கப்புறம் வந்து இடைவெளி கொடுப்பது. ஒண்ணும் இல்ல, ஒரு இன்ட்ரோடக்ஷன் கூட பாத்தீங்க அப்படின்னா ஒரு நூல் எடுக்கிறோம் அப்படின்னா அதனுடைய வரலாறு இருக்கும், அதுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்க சாற்று கவிகள் இருக்கும், அப்படியே நூல் வந்து தொடங்கும். அப்ப நூலினுடைய பகுதிகள் எந்தெந்த பக்கங்கள்ல இருக்குது அப்படின்ற உள்ளுரை கூட பாத்தீங்க அப்படின்னா ஆரம்ப கால பதிப்புகள்ல இருக்காது. ஆனா அதை முதன் முதல்ல பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய நூல்ல ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் கொடுக்கக்கூடியவர் ஆறுமுக நாவலர் தான். நூலுக்கு தேவையான அனுபந்தங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை என்ன பண்றதுன்னா தொகுத்து தரக்கூடிய ஒரு பண்பை வந்து உருவாக்குறார். அப்ப பெரிய புராணத்தை எடுத்துட்டீங்க, ஒரு பெரிய புராண வசன நூலை எடுத்துட்டீங்கன்னா பெரிய புராணம் தொடர்பா உங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ அது எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமாக தரக்கூடிய நூலாக அந்த பெரிய புராணத்தினுடைய வசனம் தொடக்கத்துல இருந்து முடிவு வரைக்கும் இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடியுது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா குறியீடு தொடர்பான ஒரு பிரக்ஞை வந்து அந்த காலத்துல யாருக்காவது இருந்ததா அப்படின்னு கேட்டோம்னா கிட்டத்தட்ட வந்து குறைவுதான். ஏன் அப்படின்னா அந்த குறியீடுகளினுடைய பெயர்களை குறிப்பிட்டு அவை எந்தெந்த மாத்திரைகள்ல நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்றத கூட தன்னுடைய பால பாடங்கள்ல வந்து அமைக்கிறார். அதை தன்னுடைய உரைநடைகள்லையும் தன்னுடைய செய்யுள் நூல்கள்லையும் அவ்வளவு அழகா என்ன பண்றாரு அப்படின்னா வந்து பதிவு செய்கின்றார். அவருடைய பதிப்பு முறைகளை இது ரொம்ப முக்கியமானதா நம்மளால வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து கருத முடியும். பதிப்பு பத்தியான ஏதாவது வந்து புரிதல் ஆறுமுக நாவலருக்கு இருந்ததா அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப தெளிவான புரிதல் இருக்குது. 1860ல திருக்கோவையாரினுடைய உரையோடு என்ன பண்றாரு அப்படின்னா நூலை வந்து பதிப்பிக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அதுல தமிழ் புத்தகங்கள் அப்படின்னு என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு கட்டுரை எழுதுறாரு. ரெண்டு கட்டுரை இருக்கு, தமிழ் புலமை ஒண்ணு, தமிழ் புத்தகங்கள் ஒண்ணு. அந்த தமிழ் புத்தகத்துல பாத்தீங்க அப்படின்னா புத்தகங்கள்ல ரொம்ப தெளிவா குறிப்பிடுறாரு. முற்காலத்தில் உள்ள மகிமை பொருந்திய புலவர்களாலே தமிழிற் செய்யப்பட்ட நூல்களுள்ளும் உரைகளுள்ளும் அளவில்லாதவைகள் அச்சிற்பதிப்பிக்கும் வழக்கம் இல்லாமையால் இறந்து போயின. இரவாது இக்காலத்தில் எஞ்சி இருப்பவைகளும் கையெழுத்து பிரதிகளிலே எழுத்தும் சொல்லும் மிகுத்தும் குறைத்தும் பிறழ்ந்தும் திரிந்தும் பலவாறு பிழைப்பட்டனவாய் சிலவிடங்களில் மாத்திரம் அருகி வழங்குகின்றன. இவ்வேதுவினால் இப்பொழுது எஞ்சியிருக்கும் நூல்களும் விரைவில் இறந்துவிடும் என்பதற்கு ஐயமில்லை. ஆதலால் யாவருக்கும் எளிதிற் பயன்படும் பொருட்டு முக்கியமாய் உள்ள நூல்களையும் உரைகளையும் பலவிடங்களில் இருந்தும் வருவிக்கப்பட்ட பல பிரதிரூபங்களை கொண்டு ஒருவாறு பரிசோதித்து அச்சிற்பதிப்பித்து பிரகடனம் செய்தல் வேண்டும் அப்படின்னு என்ன பண்றாரு அப்படின்னா குறிப்பிடுறார். அப்போ இதுல வந்து 1852 பெரிய புராணத்தினுடைய வசனத்திலையும் இந்த திருக்கோவையாரினுடைய நூலினுடைய கடைசியிலையும் 2 அறிவிப்புகளை அவர் வந்து வெளியிடுகின்றார். எதெல்லாம் நாம் அச்சில் பதிப்பிக்கணும் அப்படின்னும் பொழுது பழந்தமிழ் இலக்கியங்கள் நிறைய அதுல வந்து இடம்பெறுவதை நம்மால பார்க்க முடியுது. அதாவது வழக்கமா வந்து சிவபெருமானோடு தொடர்புடைய நூல்கள், அதன் பிறகு வந்து புராண நூல்கள், மற்ற தோத்திர நூல்கள் இருக்கு, புராண நூல்கள் இருக்கு, சாத்திர நூல்கள் இருக்கு, நிறைய வந்து பத்ததி நூல்கள் வந்து இடம்பெற்று இருக்கு. அப்புறம் தமிழ் இலக்கியங்களையும் நிறைய வந்து குறிப்பிடுறார். புறநானூறு கொடுக்கிறாரு, அப்புறம் கலித்தொகை வந்து கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து இன்னும் வந்து நிறைய நூல்களை வந்து அவர் வந்து கொடுக்கிறார். மணிமேகலை, சிலப்பதிகாரம், வளையாபதியை வந்து குறிப்பிடுறாரு, சீவக சிந்தாமணியை குறிப்பிடுறார். ஆனா இதுல பல நூல்கள் அந்த பட்டியல் ரெண்டுத்துல இருக்கக்கூடிய சைவம் சமயம் தொடர்புடைய அல்லது அதனோடு நெருங்கிய தொடர்புடைய பல நூல்களையும் பதிப்பித்த நாவலர் பாத்தீங்கன்னா இந்த நூல்களை எல்லாம் வந்து பதிப்பிக்கவில்லை அப்படின்றத நிறைய ஆய்வாளர்கள் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதுவே 3 நிலையில சொல்லியிருக்காங்க. சிலர் தொட்டு காட்டியிருக்காங்க, அவர் பதிப்பித்திருந்தால் அது ஒரு பெரும் பேரு அப்படின்னு சொல்றவங்க உண்டு. சில பேர் அது வருடி காட்டியிருப்பாங்க. என்ன அப்படின்னா அவர் வந்து பதிப்பிக்காம போயிட்டாரு, ஏன்னா அந்த காலத்துக்குள்ளார யாழ்ப்பாணத்துல சைவ சமய நிலை ரொம்ப தாழ்ந்து போயிடுச்சு, அதை மீட்டு உருவாக்கம் செய்ய வேண்டிய வேலையில அவர் ஈடுபட்டுட்டாரு. சிலர் கண்டித்து வந்து என்ன பண்றாங்கன்னா சொல்லியிருக்காங்க, அது ஒரு வரலாற்று பிழை அப்படின்னுட்டு சொல்லியிருக்காங்க. இந்த 3 நிலையிலையும் இருந்தாலும் ஆறுமுக நாவலர் தன்னுடைய நிலைப்பாட்டில இருந்து அதை சரியாதான் செஞ்சுக்கிட்டார். எது சைவ சமயத்தோடு தொடர்புடையதா இருக்குதோ அதை எதையும் அவர் விட்டுவிடவில்லை. அதனுடைய பல் பரிமாணங்களையும் அடுத்தடுத்து கொண்டு போறார் அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியமானதா இருக்கு. வெறும் நூல் பதிப்போடு மட்டும் அவர் நின்று விடுவது கிடையாது அப்படின்றது ரொம்ப முக்கியமானதா நமக்கு இருக்கு. அவருடைய அந்த பட்டியல்கள் வந்து கிட்டத்தட்ட 90-100 கூட வந்து தொடுது. காரணம் என்ன அப்படின்னா, யாழ்ப்பாணத்து இருந்த புலவர்கள் நிறைய ஆறுமுக நாவலருடைய மாணவர்கள் கூட அவருடைய பெயர்லயே தன்னுடைய நூல்களை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா பதிப்பித்தது. யார் பதிப்பித்தாலும் யாழ்ப்பாணம் நல்லூர் ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர் அப்படின்னு போட்டுருவாங்க. அதன் கீழே அவங்க பேர் இருக்கும் பொழுது இதையும் நாவலரே பதிப்பித்தார் அப்படின்ற மாதிரி மயங்குவதற்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டு விடுது. முதற் பதிப்புகள் நிறைய நூல்களுக்கு கிடைக்காதது ஒரு காரணமா இருக்கு. இந்த மாதிரி நிறைய காரணங்களை நம்மளால என்ன பண்ண முடியும்னா அடுக்கி வந்து சொல்ல முடியும். அவருடைய பதிப்புகள் மூலம் மட்டும் கொண்டது, மூலமும் உரையும் கொண்டது, புத்துரை எழுதி பதிப்பித்தது அப்படின்னு இருக்கு. இந்த புத்துரை தான் ரொம்ப முக்கியமானதா இருக்குது. அப்போ உரை என்பது தமிழ் சமூகத்துல பொருள் விளங்காத ஒரு பாடலுக்கு செய்யுளுக்கு பொருள் விளக்கம் கூறுவதற்காக எழுந்த ஒரு நூல். ஆனா அந்த உரைக்கே விளக்கம் தேவைப்பட்ட காலம் தான் இருந்தது. 19ஆம் நூற்றாண்டுல உரை உரைநடை ரெண்டையுமே எழுதின ஆசிரியர்களே ஒரே நடையை கையாளவில்லை. இப்போ வந்து வள்ளலார் இருக்காரு, ஒழிவில் ஒடுக்க பாயிர விருத்தி உரை எழுதுறாரு அப்படின்னா அதுக்கு அவர் கையாண்ட ஒரு மொழி நடையும், அதுவே மனுமுறை கண்டனா வாசகத்துக்கு எழுதியிருக்கிற மொழி நடையும் ஒண்ணு கிடையாது. அப்போ மொழி நடை பாத்தீங்க அப்படின்னா புலவர்களுக்கு ஒரு மாதிரியும், வெகு மக்களுக்கு ஒரு மாதிரியும், பள்ளியில இருக்கிற மாணவர்களுக்கு ஒரு மாதிரி என்ன ஆகுது அப்படின்னா மாறும்ன்ற தன்மையை நம்மால வந்து பார்க்க முடியுது.
ஆனா நாவலருடைய புத்துரை அப்படின்றது முழுக்க முழுக்க ஒரு உரைநடை தன்மையோடு இருக்கு. உரைநடை பத்தியான அதிக கான்சியஸ் இருந்த ஒரு 19ஆம் நூற்றாண்டுல இருந்த ஆளுமை அப்படின்னா நிச்சயமா ஆறுமுக நாவலரை நம்மால சொல்லிவிட முடியும். அவர் அடுக்கிறார், அடுத்தடுத்து சிறு சிறு பத்திகள் இருக்கணும், சின்ன சின்ன தொடர்களும் இருக்கணும், சந்தி விகாரங்கள் இன்றி பதிப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமானது முடிந்த மட்டும் இயற்சொற்களால் ஆகிய, அதாவது நம்ம பேச்சு வழக்குல இருக்கக்கூடிய ஒரு கத்திய ரூபமாக வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றார். அப்போ கிறிஸ்தவ சமயத்துக்கு என்னென்ன கதைகள் எல்லாம் வழங்கப்பட்டிருந்ததோ சைவ சமயத்தினுடைய பெருக்கத்திற்கு இந்த கதைகள் ரொம்ப முக்கியமா தேவைப்படுது. எனவேதான் அவர் பெரிய புராணம், அதுக்கப்புறம் பெரிய புராணம் சூசனம்னு ஒண்ணு எழுதுறாரு. அதுக்கப்புறம் வந்து கந்த புராணத்தினுடைய வசனம் ஒரு குறிப்பிட்ட பகுதி, திருவிளையாடல் புராணம் அவர் தான் எழுதியதா சொல்றாங்க. ஆனா அவரால் முழுமையா எழுதப்படலை அப்படின்றதும் நமக்கு தெரியுது. இதெல்லாம் என்ன பண்றாருன்னா கொண்டு வர்றார். அப்போ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தான் பதிப்பித்த நூல்களையே உரைநடையா மாத்திடுறாரு. அப்படியே பெரிய புராணம், அப்படியே பெரிய புராண சூசனத்தையும் அப்படியே எழுதுறார். அதாவது பெரிய புராணத்தினுடைய பாடல்களுக்கு கிறிஸ்தவ பாதிரிமார்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா எதிர்வினை ஆற்றுகிறார்கள். இது என்ன வந்து இந்த மாதிரி சிவபூசைக்காக இப்படி எல்லாமா செய்து விடுவார்கள், மனைவியை அனுப்பி விடுவார்களா அல்லது மூக்கை அறிந்து விடுவார்களா அப்படின்ற அவங்க கேள்விகளுக்கு இவர் பதில் எழுதுறார். ஒவ்வொரு புராணத்தினுடைய இறுதியிலையும் அது உணர்த்தக்கூடிய உண்மை பொருள் சூசனம் அப்படின்னு என்ன பண்றாரு எழுதுறார். அது முற்று பெறவில்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த பெரிய புராணத்தினுடைய சூசனத்தினுடைய ஒரு அடுத்த ஒரு இதுவா என்ன பண்ண முடியும், பெரிய புராண வசனத்தை நம்மளால பார்க்க முடியும். கோயில் புராணம் எழுதுறாரு. சிதம்பரம் ரொம்ப பிடிச்ச கோயில் நான் ஆறுமுக நாவலருக்கு. ஆனா அங்க இருந்த வந்து தீட்சிதர்களுடைய அந்த இதெல்லாம் வந்து என்ன பண்றாருன்னா மறுக்கிறாரு அவர் கடுமையா. அவங்க கையால விபூதி வாங்கிக்க மாட்டேன் அப்படின்றாரு. சிவ தீட்சை பெறாதவர்கள் அவங்க அப்படின்னு சொல்றாரு. இதனோட வந்து அதனால தீட்சிதர்களுக்கும் வள்ளலாருக்குமே கொஞ்ச நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு உறவு நிலை இருக்கு. பிறகு வள்ளலாரையும் அவங்க கைட்டி விட்டுறாங்க, கைட்டி விட்டுருவாங்க பெரும்பாலும். அப்போ வள்ளலாரையும் அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா ஒதுக்கி விடுகிறார்கள். இப்படி வந்து நடக்குது. இந்த கோயில் புராணத்தை அப்படியே சிதம்பர மான்மியம் என்ற பெயர்ல என்ன பண்றாரு அப்படின்னா உரைநடையாக வந்து எழுதுறார். இந்த ஒரு தன்மையை நம்மால வந்து பார்க்க முடியும். பதிப்பின் மூலம் கிடைக்கக்கூடிய செய்திகளை பாட நூல்களா அப்படியே மாத்துறது. பாலபாடங்களை சொல்ல முடியும். இலக்கண வினா விடைகளையும் இலக்கண சுருக்கத்தையும் நன்னூலை அப்படியே என்ன பண்றாரு அப்படின்னா பிரதிரூபம் செய்வது போல கிட்டத்தட்ட வந்து எழுதுறார். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆங்கில கல்வியினுடைய அந்த இதை அப்படியே தமிழ் கல்விக்கும் தமிழ் சைவ கல்விக்கும் என்ன பண்றாரு அப்படின்னா வந்து மாத்துறதா நம்மால வந்து ரொம்ப சாதாரணமா பார்க்க முடியுது. இப்போ ஆங்கிலேய கல்வி முறைக்கு, ஐரோப்பிய கல்வி முறையில பாத்தீங்கன்னா கதைகளை படிப்பிக்கிறது அப்படின்னு காலையில கூட நமக்கு வந்து சொன்னாங்க. இவர் என்ன பண்றாருன்னா கதாமஞ்சரியில இருந்து அப்படியே வந்து ஒரு 15 கதைகளை எடுத்து தன்னுடைய பாலபாடத்துல பயன்படுத்துறாரு. அதுல பார்க்கும்பொழுது சந்தி பிரிச்சு ரொம்ப அழகா வந்து என்ன பண்றாரு, ஒரு உரைநடையை பயிற்றுவிக்க, மொழியை பயிற்றுவிக்க பயன்படுத்துவதை நம்மால வந்து பார்க்க முடியுது. அடுத்து பாத்தீங்கன்னா சிறு நூல்கள், இது ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த சிறு நூல்கள் வந்து எக்கச்சக்கமா இருக்கு. திருக்கோயிலிலும் திருவீதியிலும் செய்யத்தகாத குற்றங்கள், அப்புறம் நித்திய கரும விதி அப்படின்னு. இந்த சிறு நூல்களுடைய முக்கியத்துவம் என்னன்னா ஆசிரியர் பேர்லாம் பின்னாடி அழிஞ்சு போயிடும். ஆனா நூற்றாண்டுகள் கடந்தும் ஏதோ ஒரு கோவில் விழாக்கள்லையோ சைவர்களுடைய திருமண விழாக்கள்லையோ மீண்டும் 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 விநியோகிக்கப்பட்டு கொண்டே இருக்கும் அப்படின்றத நம்மால வந்து சாதாரணமா வந்து பார்க்க முடியுது.
சைவ சமய நெறி அப்படின்னு ஒரு நூல் இருக்கு. அந்த நூலுக்கு என்ன பண்றாரு அப்படின்னா வந்து ஒரு புத்துரையை எழுதுறாரு. அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய சைவ சமய வினா விடையில 3 வினாக்களுக்கான விடையாகவும் 2 வினாக்களுக்கு விடையாகவும் என்ன பண்றாரு அப்படின்னா வந்து மாற்றி வந்து தருகிறார். பாட நூல்கள்ல நீதி நூல்களை பதிப்பிக்கிறது ரொம்ப முக்கியமானது. முதல்ல மூலத்தை மட்டும் பதிக்கிறது, அப்புறம் அதனோட உரையோடு பதிப்பிக்கிறது. மூன்றாவது பாடத்துக்கு உரை எழுதும்பொழுது என்ன பண்றதுன்னா அதே நீதி நூல்களுக்கு சைவ சித்தாந்த உண்மைகளை வந்து புகுத்தி என்ன பண்றது எழுது. இது ஒரு படிநிலை தானே. முதல்ல அப்படியே டக்குன்னு என்ன பண்றதுன்னா ஆத்திசூடி கொன்றை வேந்தனா மனப்பாடம் பண்ணிடுறது. அடுத்த பாலப்பாடத்துல ஆத்திசூடிக்கும் கொன்றை வேந்தனுக்கும் உரையை வந்து எழுதுறது. மூன்றாவதுல இதே நீதி நூல்களுக்கு எப்படி ஒரு சைவ சித்தாந்தத்தினுடைய சாரத்தை நம்மால வந்து கொடுக்க முடியும் அப்படின்றத அவர் எழுதுறார். திருமுருகாற்றுப்படை உரை அப்படிதான் சொல்றார். அதாவது அது திருமுருகாற்றுப்படை ஒரு சைவ சன்மை உண்மையை உணர்த்துது அப்படின்றத எதன் மூலம் நீ அறிந்தாய் அப்படின்னா அது நச்சினார்க்கினியருடைய உரையினால் அல்ல அப்படின்னு சொல்றார். அப்போ அது தன்னுடைய உரையில என்ன பண்றார், புத்துரை எழுதும் பொழுது கொஞ்சம் கடுமையான நடையில எழுதினாலும் நிறைய வந்து சைவ சாத்திர நூல்களை வந்து கொட்டேஷன் பண்ணி அவர் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய உரையை எழுதி தான் கொண்ட கருத்தை வந்து அந்த இடத்துல வந்து நிலைநிறுத்துறார். பதிப்பு, உரை ஆகியவற்றை பல நூல்களை பயன்படுத்துதல் அப்படின்றது ரொம்ப முக்கியமானதா வந்து இருக்கு. அவர் ஒரு புத்துரை எழுதும் பொழுது பத உரை கொடுக்கிறாரு. பத உரைக்கு பிறகு இதன் பொருள் என்ன அப்படின்னு ஒரு பொழிப்புரை கொடுக்கிறாரு. அந்த பத உரைகள்ல இந்த சொற்களை மட்டும் நாம எடுத்துட்டோம் அப்படின்னா அது அப்படியே ஒரு உரைநடையாகவே இருக்கும். அப்போ வழக்கமான உரை எழுதுற மரபுல இருந்து மாறி முதன் முதல்ல ஒரு எளிய உரை அப்படின்ற பகுதி பாத்தீங்க அப்படின்னா ஆறுமுக நாவலரால வந்து தொடங்கப்படுது. நீங்க மட்டும் அந்த உரைன்னு எடுத்துக்காம அந்த பத சொற்களை மட்டும் நீக்கிட்டு அதை ஒரு பத்தியாக அமைத்தீங்க அப்படின்னா அப்படியே ஒரு உரைநடையாக மாறி நிக்கிறத நம்மால வந்து பார்க்க முடியும். அது கோயில் புராணம் உள்ளிட்ட பல நூல்களினுடைய உரையில நமக்கு வந்து தெரிய வருகிறது. அப்போ எந்த நூல்களை எடுத்துக்கொண்டாலும் அது பாத்தீங்க அப்படின்னா வந்து தன்னுடைய பதிப்பாகட்டும் அல்லது வந்து கண்டன நூல்கள், அது ரொம்ப முக்கியமானதா இருக்கு. ஏன்னா அந்த கண்டன நூல்கள் வெளிவந்த வேகத்தையும் அதற்கு எதிர்வினைகள் வந்ததும் அந்த எதிர்வினைக்கு எதிர்வினைகள் வந்த வேகத்தையும் பார்க்கும் பொழுது வாசிப்பு மரபுல நேரடியா ஒரு கருத்தை சொல்றதை விட சண்டை போட்டுக்கிட்டா அது சீக்கிரம் போய் சேர்ந்துரும் அப்படின்றத நமக்கு அப்பட்டமா வந்து தெரியுது. அச்சு பரவல்ல இது ரொம்ப முக்கியமானதா வந்து நமக்கு இருக்குது. அப்படிதான் ஆறுமுக நாவலர் பல கண்டனங்கள், ஒண்ணு அருட்பா மருட்பா, அது வெவ்வேறு நிலையில போய் முடியுது. எதுக்கு ஆரம்பிச்சதுன்னே தெரியாது. அதை படிச்சு பாத்தீங்க அப்படின்னா ஆரம்பத்துல ரொம்ப சுவையானதா இருக்கும். பிறகு ஏன் போய் அது இதை ஏன் பண்ணாங்க அப்படின்றதே நமக்கு வந்து தெரியாது. ஒரு ஒரு வார்த்தையை புடிச்சுக்கிட்டு ரொம்ப தொங்கிக்கிட்டு கிடப்பாங்க பாத்தீங்கன்னா. அதாவது வந்து என்னமோ ஒண்ணு நாவலர் நா அலர் அப்படின்னு பிரிச்சுக்கிடுச்சு. வள்ளல் வள்ளலார் வள்ளல் யார், அருட்பா மருட்பா அப்படின்றது. அதுக்கப்புறம் தனக்கு ஒப்பார் இல்லாத அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை ஆறுமுக நாவலர் பத்தி பத்திரிகை விளம்பரத்துல வந்த உடனே அந்த ஒரு வார்த்தையை புடிச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு சண்டை அப்படின்னு. இந்த சண்டை எங்க போய் முடிஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய வெவ்வேறு தளங்கள்ல இருந்தாலும் எனக்கு ரொம்ப மனம் கவர்ந்த ஒரு இதுன்னா உரைநடை சிறந்ததா கவிதை சிறந்ததா அப்படின்ற இடத்துல போய் நின்று இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடியுது. அப்போ வள்ளலாருடைய அணுக்கு தொண்டர்களாகவும் அவருடைய ஃபாலோவர்ஸாகவும் பிற்காலத்துல இருக்கிறவங்க, நீங்க தான் வந்து தனக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத நாவலரா இருக்காரு, அவர் ஒரு செய்யுளேனும் வந்து தமிழில் வந்து எழுதியதுண்டா அப்படின்ற கேள்விகளை என்ன பண்றாங்க, எழுப்புறாங்க. அப்போ அடுத்து இதை ஃபாலோ பண்ற நாவலருடைய ஆதரவாளர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர் வந்து வசன ரூபங்களை வந்து பிழையே இல்லாம திருத்தமாக வெளியிட்ட முதல் நபர்ன்றாங்க. உடனே இந்த பக்கம் வந்து வள்ளலாரே எளிமையான உரைநடையை வெளியிட்டவர், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இல்ல ஆறுமுக நாவலர் தான் வெளியிட்டவர் அப்படின்னு. அப்புறம் கடைசியில ஆறுமுக நாவலர் பத்தி பேச வந்த எல்லாரும், அந்த பிரபந்த திரட்டுகள் ஆகட்டும் அல்லது அவருடைய வரலாற்றை எழுதியவர்களாகட்டும், எல்லாரும் ஆறுமுக நாவலர் கவிதை எழுதுவதிலும் சிறந்தவர் அப்படின்னு ஒரு ஊம் கொடுத்து அழுத்தம் தர வேண்டிய தேவை என்ன பண்ணுது அப்படின்னா வந்து ஏற்படுகிறது. அப்போ அந்த அருட்பா மருட்பாவுடைய அந்த போர்ல இருந்து நம்மளால இதை வந்து தெரிஞ்சுக்க முடியுது. சைவ சமயத்துக்கு எதிரான கண்டனங்கள்ல என்ன பண்றாருன்னா ரொம்ப கடுமையான நடைகளை பயன்படுத்துறாரு. ஏன் அப்படின்னா ஆறுமுக நாவலர் பத்தி சொல்லும் பொழுது ஒரு கொட்டேஷனே கொடுக்குறாங்க, பிறர் மனம் புண்படும்படி பேசி அறியாதவர் அப்படின்னு சொல்லுவாங்க அவர் பத்தி சொல்லும் பொழுது. ஏன்னா ஒரு பிழையை பொறுத்து கொள்ள மாட்டார் அப்படின்னு. ஆனா அவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஏக வசனத்துல வந்து திட்டுறாரு, அறிவில்லாதவனே அப்படின்னு கேட்கிறார். அதாவது ஒரு பாயிண்ட் பண்ணி கார்னர் பண்றதுக்காக இதை வந்து சொல்லல, எந்தெந்த தளத்துக்கு எந்தெந்த மாதிரியான மொழிநடைகளை பிரயோகிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு இதை வந்து அந்த மாற்றம், அந்த பரிணாமத்தை வந்து பரிமாணத்தை வந்து ஆறுமுக நாவலர் கொண்டிருந்தாரு தன்னுடைய அந்த நடையில அப்படின்றதான் நான் வந்து சொல்ல வரேன். அவருடைய அந்த பதிப்பு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஏடுகள் பத்தியும் அதை குறிப்பிடாத பத்தியும் நம்மால வந்து பேச முடியும். மிக திருத்தமான பதிப்புகளை தமிழ்ல முதன் முதல்ல கொண்டு வந்தவர் நாவலர். நிறைய நூல்களுக்கு நாவலர் பதிப்பு இல்லையே அப்படின்னு உண்மையிலே வந்து ஏங்கியவர்கள் பலர். அதுல மாற்று கருத்துக்கள் நமக்கு பெரிதா வந்து இருக்காது நிச்சயமா. அந்த பதிப்புகளை எதற்காக அவர் பயன்படுத்தி கொண்டார் பின்னாடி அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஒரு தீவிரமான ரொம்ப அனுட்டான விதிகளோடு கூடிய ஒரு சைவ சமயத்தை கட்டியெழுப்புவதற்காக அவர் ரொம்ப வந்து பாடுபட்டார். அது உண்மையிலேயே யாழ்ப்பாணத்தில் வெற்றியும் பெற்றது அப்படின்றதான் என்னுடைய கன்க்ளூஷன் நான் வைக்கிறேன். நன்றி.